ஜெய் ஸ்ரீராம். தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு. நம்ம ஆலயத்தில் புவனேஸ்வரியை பிரதிஷ்டை செய்து, அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாந்தானந்தரினுடைய அந்த அருளாசையினாலையும் அனுகிரகத்தினாலையும் அவருடைய சிஷ்யனாக இருக்கக்கூடிய பிரணவானந்தரனுடைய திருக்கரங்களால் புவனேஸ்வரியை பிரதிஷ்டை செய்து இந்த இடத்துல நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டு இருக்கு. இந்த சண்டியாகத்தினுடைய பலனாக மக்களுடைய பல துன்பங்கள் துயரங்கள் தீர்ந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் 5லிருந்து 8 மணிக்கு கண்டிப்பாக இங்கே சண்டியாகம் நடக்குது. விருப்பம் உள்ள நீங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து சங்கல்பங்கள் செய்துக்கிறீங்க, உங்க பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க தேடி வந்துட்டு இருக்கிற உங்களுக்கு புவனேஸ்வரி இங்கிருந்து சாந்தானந்தர் கிட்ட போய் சொல்றா, என்னுடைய குழந்தைங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க பிரச்சனைகள் தீரணும்னா ஒவ்வொருத்தருடைய இல்லத்துக்கும் நான் போகணும், அதற்கு வழிவகை பண்ணுங்க. அப்போ அந்த உத்தரவை பிரணவானந்தருக்கு வருது. பிரணவானந்தர் அடுத்த நிமிஷம் என்ன பண்றாரு, மக்களுடைய துன்பங்கள் தீரணும் துயரங்கள் தீரணுன்றதுக்காக ஐம்பொன்னால் ஆன அந்த புவனேஸ்வரியை நாங்கள் உருவாக்குறோம். அந்த உருவாக்கி வரக்கூடிய அம்பாளுக்கு ஜலவாசம், தானியவாசம், சொர்ணவாசம் செய்து சொர்ணத்தினால் கண் திறந்து பிராண பிரதிஷ்டை செய்து உங்க இல்லத்தை நோக்கி வர்றதுக்கு உண்டான வகையில அந்த அம்பாளை ரெடி பண்ணியாச்சு. இப்ப என்ன அப்படின்னா, புவனத்தை காக்கின்ற புவனேஸ்வரி யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் செழிக்கும். அப்படிப்பட்ட தன்மையுடைய அந்த தாயார் சகல அனுகூலத்தை தரக்கூடியவர். எந்த இடத்தில் வறுமை இருக்கோ, எந்த இடத்தில் கஷ்டம் இருக்கோ, எந்த இடத்தில் கவலை இருக்கோ, எந்த இடத்துல சந்தான பாக்கியம் இல்லையோ, எந்த இடத்துல திருமண பேர் இல்லையோ, எந்த இடத்துல எனக்கு எதுவுமே காரிய தடையா இருக்கு, எந்த ஒரு காரியத்தையும் என்ன செய்ய முடியல அப்படின்னு பலி வேதனையோட கதறக்கூடிய குடும்பம் எதுவாக இருந்தாலும் இந்த ஆலயத்தை தொடர்பு கொண்டு இந்த அம்பாளை உங்க இல்லத்துக்கு அழைச்சி நீங்க பூஜை செய்து அங்க பிரசாதமாக எந்திரத்தை கொடுக்க போறோம். நாங்க இந்த ஒவ்வொரு இடத்துக்கும் நான் வரப்போறேன். அந்த இடத்துல இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த வைதிகள்லாம் அங்க வந்து உங்களுக்கு பூஜை செய்ய போறாங்க. அதுவும் சூட்சமமான மந்திரங்கள், அதி அற்புதமான பலன் தரக்கூடிய மந்திரங்கள். அந்த மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு நவவர்ண பூஜையை செய்து உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய தன்மையில அம்பாள் வரப்போற. அவ காலை எடுத்து வைக்கிற அந்த நொடியே நீங்க முடிவு பண்ணிடலாம், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் நிவர்த்தியாக போகுது அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணலாம். ஒரு குடும்பமாக இருந்தால் ரோகம் இருக்கும், கவலை இருக்கும், கஷ்டம் இருக்கும், வறுமை இருக்கும், நகைகள் அடமானத்தில் இருக்கும், டாக்குமெண்ட் அடமானத்தில் இருக்கும், பிறரிடம் நீங்க கடன் வாங்கி இருக்கலாம். அப்படிப்பட்ட அனைத்து கஷ்டமும் உடனே தீரக்கூடிய தன்மை இந்த அம்பாள் கால் எடுத்து வைக்கக்கூடிய அன்றிலிருந்து ஆரம்பமாகும். இதை நீங்க எப்படி செய்யலாம்னா, 3 மாசத்துக்கு ஒரு தடவை அழைச்சி பண்ண முடியும்.
6 மாசத்துக்கு ஒரு தடவை அழைச்சி பண்ண முடியும், வருடத்துக்கு ஒரு தடவை அழைச்சி பண்ண முடியும். நீங்க அந்த அனுகூலத்தை பெறக்கூடிய நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்ல சொல்ல அந்த புண்ணியாபலன் உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த அம்பாள் வரத்துக்கு நீங்க காத்திருங்க. உங்க இல்லம் தேடி வரப்போற அனைத்து பேரும் வந்து முன்பதிவு செய்யுங்க. அலைபேசி நம்பரை கொடுக்குறோம் நாங்க. இந்த அம்பாள் உங்க இல்லத்துக்கு வரக்கூடிய நாள் உங்க வாழ்க்கையில் நல்ல நாள். வாழ்க்கையில பல செல்வ செழிப்போட நல்ல மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட நீங்க வாழக்கூடிய ஒரு தருணம். காரணம் எதனாலன்னா குரு பார்க்கில் கோடி நன்மை. அப்படிப்பட்ட குரு பரம்பரை தத்த பரம்பரையை சார்ந்த பிரணவானந்தரும் அவருடைய குருவாகப்பட்ட சாந்தானந்தரனுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமா பெறக்கூடிய அந்த தருணம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்றங்கள் கிடைக்க போகுது. ஜெய் சாய்.